ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுன்றோம். இன்றைய தினம் 607வது நாமாவளியாக ஓம் பிலத்வாராந்தராலஸ்தாய நமஹ, குகைக்குள்ளே வசிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதான் அந்த பாம்பு புற்றுக்குள்ளே பாம்பானது எப்படி இருக்குமோ அது மாதிரி இருப்பவராக இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. அதாவது பிலத்வார அந்தராலஸ்தாய நமஹ, அந்த குகை, ஹிருதய குகைக்குள்ளே குமார பரமேஸ்வரன் இருக்கார். அதை தான் பாம்பன் சுவாமி தகராலய ரகசியம்னு சொல்கிறார். அந்த ஹிருதய குகையில் இருக்கிறதால தான் அவருக்கு குகன்ற பெயர் இப்படியெல்லாம் வந்ததுன்றதை பார்த்தோம். இந்த நாமாவளியில் இந்த சரீரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் வர்ணிக்கிறது. இந்த சரீரத்துக்குள்ளே 6 ஆதாரங்கள் இருக்குது. அந்த குண்டலினி சக்தி, பாம்பு வடிவமாக இருக்கக்கூடிய அந்த குண்டலினி சக்தி, அந்த மூலாதாரம், சுவாதிஷ்டானம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, பிரம்மரந்திரம் இப்படி அந்த 6 ஆதாரங்களை கடந்து வரும் பொழுது அந்த ஜீவன் சிவமாகக்கூடிய தன்மைகள் எல்லாம் இந்த சரீரத்துக்குள்ளே இருக்குது. முருகப்பெருமான அனுபூதியில் அழகாக வர்ணிப்பார். முருகன், குமரன், குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய் அப்படின்வார். முருகன், குமரன், குகன் இது மூணுமே முருகப்பெருமானுடைய பெயர் தான். இது மூன்றுமே மூன்று எழுத்தாக இருக்கக்கூடியது. இப்போ முருகு அப்படின்றது தான் முருகன் வந்தது. அதாவது இம் உ, இர் உ, இக் உ இது மூன்றுமே அதுதான் முருகு. அதாவது இந்த முருகுன்ற சப்தம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தமிழில் ஓசைகள் மூன்று இருக்கு இல்லையா? வல்லினம், மெல்லினம், இடையினம், இது மூணுமே இந்த எழுத்துக்குள்ளேயே அடங்கிடுது. அப்படி மூன்று எழுத்து அகார உகார மகாரம் தான் ஓம்காரம். இந்த ஓம்கார ஸ்வரூபமாக முருகன் இருக்கார். அந்த முருகு அப்படின்றது தான் நம்ம இப்போ பார்த்தோம். முருகு அப்படின்னா அழகு அப்படின்னு அர்த்தம். குமரா அப்படின்னா சிவபெருமான் முருகப்பெருமான் அழைத்ததான், நாதா குமரா நம அப்படின்னு கூப்பிடுறார். அதனால தான் குமரா சரணம் சரணம் என்று அண்டர் குழாம் துதிக்கும் அமராவதியில் பெருமாள் அப்படின்னு கந்தர் அலங்காரத்தில் வர்ணிப்பார். அடுத்தது குகன்ற நாமம், மலை குகையில் இருப்பவர்னு ஒரு அர்த்தம். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு. அது மாதிரி ஆன்மாக்களுடைய ஹிருதய குகையில் இருப்பவர் குகன்னு பேர். அதனால்தான் வேதம் வர்ணிக்கும்போது அனோரணியான் மகதோ மஹீயான் ஆத்மா குஹாயாம் நிஹிதோஸ்ய ஜந்தோன்னு அந்த வேத மந்திரம் அழகாக வர்ணிக்கும். அணுவின் அணுவாய் பெரிதிலும் பெரிதாயுள்ள பரம ஆன்மா அப்படின்றது வர்ணிக்குது இறைவன். அப்படி இந்த முருகப்பெருமான் ஹிருதய குகையில் இருக்கக்கூடியவர். அந்த குகன் அப்படின்ற அந்த சப்தம் எல்லா விதமான மன சந்தோஷங்களையும் கொடுக்கக்கூடியது. அதனால தான் இந்த மூன்று நாமத்தையும் சொல்கிறார். முருகன், குமரன், குகன் என்று மொழிந்து உருகும் செயல். அந்த மொழிந்து அதை சொல்லி சொல்லி உருக வேண்டும் அப்படின்றார். உருகிறது அப்படின்றது என்னென்னா நம்மளுடைய மனம். அப்போ மனம் உருக உருக என்ன ஆகும்னா மனதில் தீய சக்திகள் எல்லாம் விலகி நல்ல சக்திகள் தானாக வெளிப்படும். எப்படி அந்த பாற்கடலை கடைந்து அந்த அழுக்குகள் எல்லாம் போனதுக்கப்புறம், அந்த ஆலகால விஷம் போனதுக்கப்புறம் அமிர்தம் வெளிப்பட்டதோ, அது மாதிரி இந்த மானிட பிறப்பெடுத்து சுக துக்கங்களில் ஆட்படக்கூடிய இந்த மனமானது ஒரு பக்குவம் ஏற்படும் பொழுது அதில் அமிர்தம் வெளிப்பட்ட மாதிரி குமார பரமேஸ்வரன் நம் உள் வெளிப்படுவார். அந்த தத்துவம் தான் இந்த நாமாவளி. எப்படி ஒரு பொந்தின் வாயினது நடுவில் இருப்பவராக ஒரு பாம்பு ரூபமாக வர்ணிக்கிறது இந்த நாமாவளி. ஓம் பிலத்வாராந்தராலஸ்தாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.